வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது கியூபிக்கில் நீங்கள் வந்து ஆட் எப்படி பார்க்குறது முறையாக அப்படின்ற விஷயமும், இந்த டெய்லி 13 பாயிண்ட்டு எப்படி கிளைம் பண்ணுறது அப்படின்ற விஷயமும் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதாவது 13 பாயிண்ட்டு எங்கெங்கேருந்து வருது. இப்போ நீங்கள் பார்க்க வேண்டியது 36 ஆடு, ஒரு 7-8 டாஸ்க்கு நீங்கள் டெய்லி பார்க்கணும். எப்போ நீங்களுக்கு கன்வீனியண்ட்டாக டைம் இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்துக்கணும். அவங்க 3 வேலையாக டிவைட் பண்ணி பார்க்க சொல்கிறாங்க. பெஸ்ட்டு நீங்கள் 3 வேளை பார்க்குறது வாய்ப்பு இருந்தால் பார்க்குறது பெஸ்ட்டு. இல்லைன்னா 2 வேலையில் பார்த்துடலாம், காலையில் ஈவினிங் பார்த்துடலாம். இல்லைன்னா அன்றைக்கி வாய்ப்பே இல்லைன்னா ஒரு நீங்கள் ஏதாவது ஒரு டைமில் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அதுதான் வந்து பெஸ்ட்டு ஒரு பெர்ஃபார்மன்ஸாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ அந்த 14 பாயிண்ட் வந்து எப்படி 13 பாயிண்ட்டு டெய்லி எப்படி கம்ப்ளீட் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்து 36 ஆடுன்றது எப்படின்னாக்கா, ஹோம் பேஜில் 12 ஆடு, அடுத்து லிட்டினானாஸில் 12 ஆடு, அதுக்கப்புறம் க்ரம்பி குக்குன்னு ஒன்று இருக்கு இல்லையா, க்ரம்பி குக்குன்னு இருக்கு இல்லையா, அதில் வந்து 12 ஆடு. போப்போ மாஸில் வந்து இப்போ ஆடு வரதில்லை. அதில் நீங்கள் சும்மா ஒரு 30 செகண்டு 40 செகண்டு சும்மா அந்த நியூஸ் மட்டும் அப்படி மூவ் பண்ணால் சும்மா ஸ்லைட் பண்ணிங்கன்னா போதும். இப்போ 36 ஆடு பார்த்தீங்கன்னா ஹோம் பேஜில் 12 ஆடுன்னு சொன்னோம் இல்லையா, அது வந்து இந்த ஹோமு பர்ச்சேஸ் கம்யூனிட்டி மைனு டோட்டலாக இதனுடைய ஹோம் பேஜில் வரக்கூடிய ஆடு. இந்த டாப் லெவலில் டாப் சைடில் வந்து சின்ன சின்ன பாக்ஸில் வருது பாருங்கள், ஆல் டூல்ஸ் அண்டு இந்த டாப் சைடில் இருக்குது பாருங்கள், சின்ன பாக்ஸ் போட்டு all tools and their functions, அது வந்து ஒரு ஆடு. அதுமாரி அதுக்கு கீழே ஒன்று சின்ன பாக்ஸில் இருக்குது பாருங்கள், இதெல்லாம் வந்து ஆடு. இப்போ ஹோம் பேஜில் நீங்கள் பார்க்கக்கூடிய 12 ஆடுன்றத இந்த ஹோமை டச் பண்ணி பார்த்தாலும் அதில் வரக்கூடிய ஆடை நீங்கள் பார்க்கலாம். அதுக்கப்புறம் பர்ச்சேஸு, கம்யூனிட்டி, இது மூணும் சேர்த்து தான் ஹோமில் நீங்கள் பார்க்க வேண்டிய ஆடு. இந்த 3 ஏரியாவில் எங்கே பார்த்தாலும் ஹோமில் பார்க்கக்கூடிய ஆடு பார்த்த மாதிரி கணக்கு தான். ஓகேங்களா? அப்போ வந்து இதில் நீங்கள் ஹோம் ஆடு வந்து 12 ஆடை பார்த்துறீங்க. அதுக்கப்புறம் லெட்டினானாஸில் 12 ஆடு, குரம்பி குக்கில் 12 ஆடு. அப்போ இதை வந்து 18 ஆடு ஒரு வெப்சைட்லேயும் இன்னொரு வெப்சைட்டில் 18 ஆடும் பார்க்கணும். அப்போ ஒரு வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா ஹோம் பேஜில் 6, லிட்டினானாஸில் 6, குரம்பி குக்கில் 6, 18 ஆச்சு. இன்னொரு வெப்சைட்டில் ஹோம் பேஜில் 6, லிட்டினானாஸில் 6, கிரம்பி குக்கில் 6. அதுக்கப்புறம் டாஸ்க், இதெல்லாம் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணால் போதும். டாஸ்க் ஏதாவது ஒரு சைட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா போதும். இப்போ வந்து அந்த 13 பாயிண்ட் எப்படி உங்களுக்கு கிளைம் பண்ணணும் சொல்லிட்டு சொல்கிறேன். ஓகேங்களா?
ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓப்பன் பண்ணிவிட்டு மைனை டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த டாஸ்க்குன்னு வரும். இந்த டாஸ்க்கு டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இது மாதிரி வரும். இப்போ வந்து நம்ம டெய்லி பாயிண்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா மண்டே பார்த்தீங்கன்னா 13 பாயிண்ட்டு நான் பார்த்துக்கிறேன். செவ்வாய்க்கிழமை வந்து பார்த்தீங்கன்னாக்கா டியூஸ்டே 4 பாயிண்ட்டு. ஆனால் நீங்கள் டெய்லி 13 பாயிண்ட்டு கம்ப்ளீட் பண்ணிடணும். ஓகேங்களா? அது எப்படின்றத தான் நான் சொல்ல போகிறேன். டாஸ்க் ஓப்பன் பண்ணிங்கன்னா இது கொஞ்சம் அப்படியே மேலே தள்ளினீங்கன்னா ஃபஸ்ட்டு ஓப்பன் இருக்குது பாருங்கள். அந்த ஓப்பன் பார்த்தீங்கன்னா டச் பண்ணிங்கன்னா டெய்லி அட்டனன்ஸ் போடுற மாதிரி செக்இன் வரும். அதை நீங்கள் க்ளோஸ் பண்ணால் ஒரு பாயிண்ட் ஆட் ஆகிடும். ஓகேங்களா? இது வந்து நீங்கள் டெய்லி ஃபஸ்ட்டு இதுதான் ஓப்பன் பண்ணிங்கன்னா செக்இன், இதுக்கு வந்து ஒரு பாயிண்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா லிட்டினானாஸில் போயிட்டு நீங்கள் வந்து நான் 12 ஆடு பார்க்கணும்னு சொன்னேன் இல்லையா? ஒரு வெப்சைட்டில் 6 ஆடு, இன்னொரு வெப்சைட்டில் 6 ஆடு, லிட்டினானாஸில் 12 ஆடு பார்க்கணும். அப்போ இது நீங்கள் எப்படி வேணால் பிரித்து பார்க்கலாம். காலை, மதியம், இரவு எப்படி வேணால் பிரித்து பார்க்கலாம், உங்களுடைய விருப்பம். லிட்டினானாஸில் 12 பார்க்கணும், இந்த வெப்சைட்டில் 6, அந்த வெப்சைட்டில் 6 டெய்லி. இதுதான் விஷயம். இதுக்கு ரெண்டாவது பாயிண்ட்டு. ஆனால் இதை நீங்கள் டச் பண்ணாலே ஒரு பாயிண்ட் ஆட் ஆகிடும். அதே மாதிரி எல்லாத்தையும் டச் பண்ணாலே ஒரு பாயிண்ட் ஆட் ஆகிடும். ஆனால் ப்ராப்பராக உள்ள நீங்கள் அன்றைக்கி பார்க்க வேண்டிய ஆடை 12 ஆடை அன்றைக்கி கம்ப்ளீட் பண்ணால் தான் லிட்டினானஸில். அதேமாதிரி குரம்பி குக்கு ஹோமில் இந்த ஆடை பார்த்தா தான் உங்களுக்கு இன்கம். பாயிண்ட்டு மட்டும் வந்துட்டால் மட்டும் இன்கம் கிடையாது, பாயிண்ட்டும் முக்கியம். அப்போ எது எது மூலியமாக உங்களுக்கு பாயிண்ட் வருதுன்றதால நான் சொல்லிகிட்டு இருக்கேன். லிட்டினானஸில் 12 ஆடு நீங்கள் டிவைட் பண்ணி பார்த்துக்க வேண்டியது. இதில் 6, அதில் 6. உங்களுக்கு டைம் இருக்கும்போது அதை கம்ப்ளீட் பண்ணிக்கணும். இது ரெண்டாவது பாயிண்ட்டு. மூணாவது பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா போப்போ மாஸ். போப்போ மாஸில் இப்போ வந்து ஆடு வரதில்லை. அதில் வந்து நியூஸ் மட்டும் நீங்கள் ரீட் பண்ணால் போதும். ஒரு 1 minute 40 second read பண்ணால் போதும். இது தேர்ட் பாயிண்ட்டு. ஃபோர்த்து பாயிண்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா க்ரம்பி குக்குன்னு இருக்குது பாருங்கள். இதில் போயிட்டு லெட்டினானஸில் பார்த்த மாரி 12 ஆடு டெய்லி, ரெண்டு வெப்சைட்டில் 6 6 ஆடு நீங்கள் அதை பிரித்து பார்த்துக்கணும். ஓகேங்களா? நாலாவது பாயிண்ட் இது. இது அஞ்சாவது பாயிண்ட்டு பார்த்தீங்கன்னா கரேன் வீடியோ சேனல் இருக்கு இல்லையா, இதை நீங்கள் சப்ஸ்கிரைப்னு இருக்கு பாருங்கள். அதை டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு பாயிண்ட் ஆகிடும், ஆட் ஆகிடும். அஞ்சாவது பாயிண்ட்டு. அதில் வீடியோ நீங்கள் ஒரு 20-30 செகண்ட் பார்த்துட்டு வெளியே பேக் வந்துடலாம் இமீடியட்டாக. ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்க போகிறீங்கன்னா முதல் தடவை மட்டும் சப்ஸ்கிரைப் அந்த யூடியூப்பில் போய் சப்ஸ்கிரைப் கொடுத்துட்டு நீங்கள் வீடியோ பார்க்கணும். டெய்லி பண்ண தேவையில்ல, சப்ஸ்கிரைப் வீடியோ பார்த்தா போதும். இது அஞ்சாவது பாயிண்ட்டு. ஆறாவது பாயிண்ட்டு என்னென்னு கேட்டிங்கன்னா any army AMI army video channel இருக்கியா, இதை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா யூடியூப்பில் போகும். அதை நீங்கள் வந்து 30 செகண்டு வீடியோ பார்த்துட்டு பேக் வந்துட வேண்டியதுதான். இது ஆறாவது பாயிண்ட்டு. ஏழாவது பாயிண்ட்டு பார்த்தீங்கன்னா விசிட் ஃபேஸ்புக் டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபாலோ அண்டு லைக் வந்து உங்களுக்கு வந்து அதில் போய்ட்டு பார்த்துட்டு ஒரு 20-30 செகண்ட் அதை ஸ்பெண்ட் பண்ணிட்டு பேக் வந்துடலாம். இது ஏழாவது பாயிண்ட்டு. எட்டாவது point, visit IG Instagram follow and லைக்னு இருக்கு இல்லையா, அதை டச் பண்ணிங்கன்னா போயிட்டு இன்ஸ்டாகிராமில் சும்மா நீங்கள் ரீட் பண்ணிவிட்டு ஃபாலோ ஏதாவது பண்ணிவிட்டு பேக் வந்துட வேண்டியதுதான். பாயிண்ட்டு டச் பண்ணாலே உங்களுக்கு பாயிண்ட் ஆட் ஆகிடும். நீங்கள் அங்கே இன்ட்ராக்ட் பண்ணிட்டு உடனே வந்துடலாம் பேக்கு. எட்டாவது பாயிண்ட் இது உங்களுக்கு. ஒன்பதாவது பாயிண்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா விசிட் யூடியூப் EN channel சப்ஸ்கிரைப்னு இருக்கு இல்லையா, அதை நீங்கள் பண்ணிங்கன்னா அந்த சேனலில் போய் என்ன வீடியோ இருக்கோ ஒரு 20-30 செகண்ட்ஸ் நீங்கள் அதை பார்த்துட்டு வந்துடலாம். மினிமம் 30 செகண்ட்ஸ் பார்த்துட்டு வந்துடலாம். இது 9th point. 10th point பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் விசிட் யூடியூப் DN channel இருக்குது. இதுக்கு வந்து டச் பண்ணிங்கன்னா சேனலுக்கு போவோம். நீங்கள் எல்லாமே ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது சப்ஸ்கிரைப் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் டெய்லி நீங்கள் ரெகுலராக வீடியோ மட்டும் பார்த்தா போதும். இது 10வது பாயிண்ட்டு. 11வது பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா யூடியூப் சேனல் CN channel சொல்லிட்டு இருக்கும். அடுத்தது இது வந்து டச் பண்ணிங்கன்னா அதேமாதிரி வீடியோ பார்த்துட்டு வந்தீங்கன்னா 11வது பாயிண்ட்டு உங்களுக்கு ஆட் ஆகிடும். 12வது பாயிண்ட்டு பார்த்தீங்கன்னா டிக்டாக். இது 12வது பாயிண்ட்டு. டிக்டாக் வந்து நம்மளுக்கு இந்தியாவில் வந்து ஆப் வந்து அலோடு இல்லை. இருந்தாலும் இதை டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் டெலகிராம் மூலியமாகவும் இன்ஸ்டாகிராம் மூலியமாகவும் நீங்கள் பார்க்கலான்னு சொல்லி அதில் லிங்க்கு கொடுத்துருப்பாங்க. டெலகிராமும் இன்ஸ்டாகிராமும் டச் பண்ணிங்கன்னா நீங்கள் அந்த டிக்டாக்கு இந்த சின்ன சின்ன வீடியோ வரும் இல்லையா, அது வரும் உங்களுக்கு. சும்மா அது ஒரு 20 செகண்ட்ஸ் பார்த்துட்டு பேக் வந்தால் 12வது பாயிண்ட்டும் உங்களுக்கு ஆட் ஆகிடும். இப்போ முக்கியமானது 13வது பாயிண்ட்டு. இப்போ எல்லாமே இந்த வெப்சைட்டில் நீங்கள் பண்ணிவிடுவீங்க. 13வது பாயிண்ட்டு முக்கியமானது ரெண்டாவது ஆப்ஷனில் இருக்கும் அது. இது வந்து இந்த வெப்சைட்லேருந்து நம்மளுடைய கம்பெனி வெப்சைட் இன்னொரு வெப்சைட்டுக்கு போகிற லிங்க்கு. இதை டச் பண்ணிங்கனாலே உங்களுக்கு 13 பாயிண்ட் ஆட் ஆகிடும். இப்போ லெட்டினானா ஸ்கோபாமாஸு கிரம்பி குக்லாம் இங்கே 6 6 ஆடு நீங்கள் பார்க்குறீங்க, இல்லை 2 2 ஆடு பார்க்குறீங்க ஒரு வேலைக்கு பார்க்கும்போது. இதை பார்த்துட்டு அடுத்த வெப்சைட்டுக்கு போகும்போது இதை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா இன்னொரு வெப்சைட்டுக்கு போகும். இதுதான் உங்களுக்கு 13வது பாயிண்ட்டு. இதுதான் இப்போ நான் சொன்ன 13ஐயும் டச் பண்ணிங்கனாலே உங்களுக்கு 13 பாயிண்ட்டு டெய்லி ஆட் ஆகிடும். அதை ஃபஸ்ட்டு பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஒரு ஒரு இடத்துலையும் போய் பார்க்க வேண்டிய ஆடை நீங்கள் பார்த்துடுங்க. ஓகேங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு கியூபிக்கில் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வீடியோ உங்களுக்கு எப்படி ஒரு ஒரு ஆடும் பார்க்குறது அப்படின்ற வீடியோவை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இப்போ கியூபிக் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு இன்கம் ஆப்பர்ச்சுனிட்டியாக மாறப்போகுது, விரைவில் மாறப்போகுது. நீங்கள் கொஞ்ச நாள் ஆடு பார்க்காம இருந்திருப்பீங்க. இன்கம் பொட்டென்ஷியல்லாம் ரொம்ப ரொம்ப ஹையாக வரப்போகுது. அதனால் உங்கள் டீமை டெவலப் பண்ணுங்கள்.
நீங்கள் டெய்லியும் ஆடு பாருங்கள். மற்ற வீடியோ ஒவ்வொரு ஆடும் எப்படி பார்க்கணுன்ற வீடியோ வந்து நான் உங்களுக்கு மிக விரைவில் கொடுக்குறேன். ஓகேங்களா? இது 14 13 பாயிண்ட்டு நீங்கள் வந்து டெய்லி எப்படி கிளைம் பண்ணுறது அப்படின்ற வீடியோ முக்கியமானது. மறுபடியும் உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு செக்கின்னு, ரெண்டாவது பாயிண்ட்டு ஓப்பன் லிட்டினானஸு, மூணாவது பாயிண்ட்டு கூப்பமாஸு, நாலாவது பாயிண்ட்டு கிரம்பி குக்கு, அஞ்சாவது பாயிண்ட்டு சப்ஸ்கிரைப். சப்ஸ்கிரைப் மொத்தம் 5 சப்ஸ்கிரைப் இருக்கும் அதில். அதேமாதிரி 2 ஃபாலோ 2 ஃபாலோ இருக்கும், டிக்டாக் இருக்கும். அதுமாதிரி சப்ஸ்கிரைப், இது ஒரு சப்ஸ்கிரைப் பார்த்தீங்கன்னா அஞ்சாவது பாயிண்ட்டு. அடுத்தது இதுவும் சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப் வேடி பார்க்கறது ஆறாவது பாயிண்ட்டு. ஏழாவது பாயிண்ட்டும் ஃபேஸ்புக் பார்க்குறது. எட்டாவது பாயிண்ட்டு இன்ஸ்டாகிராமை பார்க்குறது. ஒம்பதாவது பாயிண்ட்டு சப்ஸ்கிரைப், அது ஒரு 3, அடுத்தது 3 இருக்கும் ஒம்பதாவது பாயிண்ட்டு. அடுத்த சப்ஸ்கிரைப் பார்த்தீங்கன்னா 10வது பாயிண்ட்டு. அதுக்கடுத்த சப்ஸ்கிரைப் பார்த்தீங்கன்னா 11வது பாயிண்ட்டு. 12வது பாயிண்ட்டு டிக்டாக் லாஸ்ட்டு. இதுக்கப்புறம் அடுத்த வெப்சைட்டு போகக்கூடிய இதுதான் 13வது பாயிண்ட்டு. இதை டச் பண்ணிங்கன்னா அடுத்த வெப்சைட்டு போவோம். அங்கே போய் நீங்கள் அந்த 3 ஆடு பார்த்துடலாம். அதேமாதிரி ஹோமில் ஆடு பார்க்குறதுன்றது ஹோமு, பர்ச்சேஸ், கம்யூனிட்டி இந்த 3 ஏரியாவில் எங்கே இருந்தாலும் மெயின் இது 4ல் எங்கே ஹோம் பேஜில் இருந்தாலும் நீங்கள் ஆடு பார்த்தா ஹோமில் ஆடு பார்க்குற கணக்கு தான். நீங்கள் டாஸ்க்கை டச் பண்ணி லிட்டினானாஸில் உள்ளே போனால் தான் அதில் பார்க்கக்கூடிய ஆடு. குரம்பி குக்கில் போனாக்கா அதில் பார்க்கக்கூடிய ஆடு. ஓகேங்களா? அதேமாதிரி போப்பா மாஸில் போனால் அதில் பார்க்கக்கூடிய ஆடு. மற்றபடி வேறு எங்கே வெளியில் வர சின்ன சின்ன ஆடு எது பார்த்தாலும் ஒரு ஆடு கணக்கு தான், அதெல்லாம் ஹோம் கணக்கில் வந்துடும். ஓகேங்களா? நீங்கள் பார்க்க வேண்டிய 36 ஆடு ஹோமு 12, லிட்டினானஸ் 12, கிரம்பி குக்கில் 12, அதாவது 12 12 36. இப்போ இது வந்து 18 18 பிரிச்சுக்கணும். ஒரு இதில் 6 6 6 ஒரு வெப்சைட்டில், இன்னொரு இதில் 6 6 6 18 18 12 32. உங்கள் டைமை பொறுத்து நீங்கள் அதை கம்ப்ளீட் பண்ணிக்கணும். Okay sir, thank you.